மதுரை Palamedu jallikattu போட்டியை அமைச்சர் மூர்த்தி கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இந்த போட்டியில் ஆயிரம் காளைகள், எழுநூறு மாடுபிடி வீரர்கள் பங்கேற்றனர். இதில் பதினான்கு காளைகளை அடக்கி பொதும்புவை சேர்ந்த பிரபாகரன் முதலிடம் பிடித்தார். இவருக்கு கார் பரிசாக வழங்கப்பட்டது. திருவள்ளுவர் தினத்தையொட்டி முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் எக்ஸ் தளத்தில் வாழ்த்து தெரிவித்துள்ளார். அதில், பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற சமூக நீதி கோட்பாட்டையும், முயற்சி மட்டுமே வெற்றியை தரும் என்ற தன்னம்பிக்கை ஊக்கத்தையும், அறம் எனப்பட்டதே இல்வாழ்க்கை என்ற கருத்தியலையும் வழிகாட்டியவர் வள்ளுவர். நூற்று முப்பத்து மூன்று அடியில் சிலையும் தலைநகரில் கோட்டமும் அமைத்து போற்றும் குறளோவிய தமிழ்நாட்டில் வள்ளுவரை யாரும் கறைப்படுத்த முடியாது என்று தெரிவித்துள்ளார். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டுள்ள அறிக்கையில், வந்திருக்கும் தை மகள் நல்லதொரு வழியை காட்டுவாள். தமிழ்நாட்டு மக்கள் தேர்தல் களத்தில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை மகத்தான வெற்றி பெற செய்வார்கள். புரட்சித் தலைவரின் பிறந்த நாளில் தீய சக்திகளை தேர்தல் களத்தில் அப்புறப்படுத்த கழக நிர்வாகிகளும் உடன்பிறப்புகளும் சூளுரை ஏற்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். அயோத்தியில் குழந்தை ராமர் சிலை பிரதிஷ்டைக்கான விழா இன்று ஆகம விதிகளின்படி தொடங்கியது. இதையொட்டி அயோத்தி நகரம் விழா கோலம் பூண்டுள்ளது. சிலை பிரதிஷ்டைக்கான ஏழு நாள் பூஜையின் தொடக்க நாளான இன்று அதிகாலை நான்கு முப்பது மணிக்கு கருவறையில் பூஜைகள் நடந்தன. அங்கு முதல் தீபம் ஏற்றி வைக்கப்பட்டது. நாகாலாந்து பெரிய மாநிலம் என சொல்லப்படுகிறது. ஆனால் மற்ற மாநில மக்களைப் போலவே உங்களுக்கும் அனைத்து உரிமைகளும் உண்டு. அனைவரும் ஒன்று என்பதை வலியுறுத்துவதற்காகவே இந்த யாத்திரை நடத்தப்படுகிறது என காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி தெரிவித்தார். தென்துருவத்தில் உள்ள முழுவதும் பனியால் சூழப்பட்ட பனிப்பாறைகள் நிறைந்த கண்டம் அண்டார்டிகா. பனிப்பாறையின் நகர்வை ட்ரோன் கேமரா மூலம் படம் பிடித்த நிபுணர் குழு அப்புகைப்படங்களை வெளியிட்டு உள்ளது. தினம் தினம் சிறிதாக உருகும் ஏ டூ த்ரீ ஏ பனிப்பாறையில் மிகப்பெரிய வளைவுகளும் குகைகளும் இயற்கையாக உருவாக்கியுள்ளன. எப்பொழுதும் என உறுதியிட்டு கூற முடியாவிட்டாலும் சில ஆண்டுகளில் ஏ டூ த்ரீ ஏ முழுவதும் உருகிவிடும் என ஆராய்ச்சியாளர்கள் தெரிவிக்கின்றனர். அமெரிக்க அதிபர் தேர்தல் இந்த ஆண்டு இறுதியில் நடைபெறுகிறது. குடியரசுக் கட்சி சார்பில் அதிபர் வேட்பாளரை தேர்வு செய்யும் காகஸ் என்ற மாகாண அளவிலான உட்கட்சி தேர்தல் தொடங்கியது. அயோவா மாகாணத்தில் நடந்த தேர்தலில் ட்ரம்ப் வெற்றி பெற்றார். இந்நிலையில் அமெரிக்க அதிபர் தேர்தலுக்கான போட்டியில் இருந்து விலகுவதாக விவேக் ராமசாமி அறிவித்துள்ளார். ஆஸ்திரேலிய ஓபன் டென்னிஸ் தொடர் மெல்போர்னில் நடைபெற்று வருகிறது. இதில் பல முன்னணி வீரர் வீராங்கனைகள் பங்கேற்று உள்ளனர். ஆண்கள் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் இன்று இந்தியாவின் சுமித் நாகல் கஜகஸ்தானின் அலெக்சாண்டர் பப்ளிக்குடன் மோதினார். இது நாகல் ஆறுக்கு நான்கு, ஆறுக்கு இரண்டு, ஏழுக்கு ஆறு என்ற நேர் செட்களில் வென்று அடுத்த சுற்றுக்கு முன்னேறினார்.